இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால், அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான்.
அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்கள் இதயக் கதவை தட்டுகிறார், உங்கள் வீட்டின் கதவை தட்டுகிறார், உங்கள் குடும்பத்தின் கதவை தட்டுகிறார், உங்கள் சபையின் கதவை தட்டுகிறார். கர்த்தர் தொடர்ந்து தட்டிக்கொண்டே இருப்பதோ அல்லது கர்த்தர் உள்ளே பிரவேசித்து உங்களுடன் வாசம் பண்ணுவதோ, அது நீங்கள் எடுக்கப் போகும் தீர்மானத்தில்தான் உள்ளது. ஏன் அவர் கதவை தள்ளிக்கொண்டு வலுக்கட்டாயமாக வரக்கூடாது? அல்லது வலுக்கட்டாயமாக எங்களை ரட்சிக்கக்கூடாது? ஏனெனில் உங்கள் சம்மதம் இல்லாமல் கர்த்தர் ஒருபோதும் வரமாட்டார். உங்கள் சித்தம் இல்லாமல் ஒருபொழுதும் கர்த்தர் உள்பிரவேசிக்க மாட்டார். அவர் மனிதனை தேவ சாயலாகவும் சுய முடிவெடுக்கும் அறிவுடனும் படைத்துள்ளார். எனவே அன்பான தேவ பிள்ளையே, இன்று நாம் கர்த்தரிடத்தில் திரும்பக் கடவோம். அவர் தட்டுகிற சத்தத்தை நாம் கேட்டு எங்கள் கதவை திறந்து அவரை உள்ளே பிரவேசிக்க அனுமதிப்போம். அவர் வந்தால் அமைதியும் அன்பும் ரட்சிப்பும் எங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அவர் உங்களுள் வாசம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையும் மாறும், உங்கள் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் சூழ்நிலையும் மாறும். வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.